படம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்ன படம் சொல்ல வர?
ஒரு நல்ல ஒரு படமா வந்து பார்க்கலாம்னா பார்க்கலாம். நல்லா இருக்கு படம், சூப்பரா எடுத்திருக்காரு.
சொல்லு ப்ரோ. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அது இருக்கு படத்துல, நல்லா இருந்துச்சு.
நிறைய மியூசிக், ஜி பிரகாஷ் மியூசிக் எப்படி இருந்தது பாட்டுலாம்?
சூப்பரா அடிச்சிருக்காரு ப்ரோ. வந்து பாருங்க ப்ரோ, சூப்பரா இருக்கு படம். தேட்டர்ல வந்து பாருங்க.
மியூசிக் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, வைபிங்காக இருந்தது. ஸ்டார்டிங் ஃப்ரேம் ஓப்பன் பண்ண உடனே மியூசிக் வந்துச்சு. அண்ட் எண்ட் வரைக்குமே நல்லா இருந்தது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நல்லா வைபிங்காக தான் இருந்தது.
மியூசிக் ஜிபி சார் சொல்லவா வேணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்க?
சூப்பரா இருக்கு ப்ரோ, பர்ஃபெக்டா.
எனக்கு வந்து எந்த சீன் பிடிச்சிருந்ததுன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து லைக் லைக் சொல்ல சொல்லக்கூடாதுல்ல, செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு நிறைய சீன்ஸ் வரும், அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. டென்னுக்கு I would give eleven. அவ்வளோ சூப்பராக எனக்கு கவனிங்க.
நல்லா ரேட்டிங் நான் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அதுக்கு மேலே கொடுக்குறேன்.
படம் சூப்பராக இருக்கும்.
எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்க?
எதிர்பார்த்தத விட நல்லா இருக்கு.
ஆ, ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வரலாம், ஒன்றும் இல்லை. இன்னும் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தான்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
பண்ணியிருக்காங்க. ஜிவியோட ஒர்க் சூப்பராக இருந்துச்சு பிரதர்.
செம்மையா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இல்ல பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல மோட்டிவேஷனான ஸ்டோரி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஒரு ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு இம்பாக்ட் இருந்தது, என்னடா ட்ரெய்லர் வந்து மாசா இருக்கே, படம் அதுக்கேற்ற மாதிரி இருக்குமா? ஏன்னா இப்போ நிறைய படம் வந்து ட்ரெய்லர் பார்த்ததுக்கு அப்புறம் படம் பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் இல்லை. பட் இந்த படத்தை பார்த்துட்டு அங்கே வரும்போது ஒரு பெரிய ஃபீல் வந்து இருக்கு, ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் முடிஞ்சிட்டு கடைசியாக வர வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல், பயங்கரமான ஒரு டச் இருந்தது அப்படின்னு வந்து சொல்லுவேன்.
ஆரம்பிச்சதுல இருந்து போரே அடிக்கல, எல்லாரும் திருப்பி வந்து பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருந்தது.
அது அப்படிலாம் சொல்ல முடியாது, பாதி நேரம் தூங்கிட்டு தான் இருந்தேன் உள்ள உட்காந்து, அதெல்லாம் சொல்ல முடியாது பிரதர். சரி ஓகே பா.
படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, எமோஷனலாக இருந்துச்சு. ரோலர் கோஸ்டர் ரைடு தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி பார்த்த படம் புதுசாக ஃபீல் ஆகல. செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு, எந்த ஒரு லேக் இல்லை, படம் சூப்பராக இருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அதுவும் டீசென்ட் தான், மோசம்லாம் சொல்ல முடியாது.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
டென்னுக்கு நைன் பாயிண்ட் எயிட்டே கொடுக்கலாம்.
மியூசிக் இந்த படத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்கு. நிறைய பாட்டில் பார்த்தீங்கன்னா ஓவரா மியூசிக் போட்டு இன்னைக்கு லிரிக்ஸே சரியாக கேட்காம தான் இருக்குது.
ஓவரால் படம் வந்து நல்லா தான் இருக்கு. ரேட்டிங் கொடுக்கணும்னா பத்துக்கு ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன் நான்.
படம் இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. பட் ஆனால் மீம்ஸ்லாம் பார்க்குறப்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனில் வந்தோம், படம் எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணிருச்சு, செம்மையாக இருக்குது.
டென்னுக்கு நான் நைன் பாயிண்ட் ஃபைவ் கூட கொடுப்பேன். சூப்பராக இருக்குது, எந்த இடத்துலையுமே லேக் கிடையாது படம்.
ரேட்டிங் ஃபைவ்க்கு ஃபைவே கொடுத்துடலாம் ப்ரோ. ஆ அதெல்லாம் வந்து பார்க்கலாம்.
டென்னுக்கு நான் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் கண்டிப்பாக கொடுப்பேன். ஒர்த்து தான், கண்டிப்பாக வந்து பாருங்க, தேட்டரில் வந்து பாருங்க கண்டிப்பாக. Thank you.
நல்லா இருக்கு ப்ரோ, செம்மையாக இருக்கு.
எந்த அளவுக்கு எதிர்பார்த்து வந்தீங்க?
அவனை எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தான், அதோட நல்லாவே இருக்கு படம்.
தலைவன் செம்மையாக பண்ணியிருந்தாரு, மியூசிக்கும் சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்தது ப்ரோ, அப்ரோச் ரொம்ப சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
படம். உண்மையிலேயே நல்ல ஒரு படம். ஒரு eight out of ten rating கொடுக்கலாம். எல்லாருமே ஜாலியாக ரசித்து பார்க்க வேண்டிய ஒரு படம்.